ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வெண்டைக்காய் காரக்குழம்பு சுவையானது பார்ப்போமா? அதுக்கு தேவையானது சின்ன எம் நெல்லிக்காய் சைஸ் புளி. அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், உங்களுக்காக இப்போ எடுத்து காட்டுறேன். அது ஒன்று. ஒரே ஒரு தக்காளி, உங்களுக்கு மீடியமான தக்காளி ஒன்று. அதை ஊற வச்சு வச்சுங்க. அதில் தனியாத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ப அதில் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. அடுத்தது வெண்டைக்காய் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அது பாருங்கள், எனக்கு பெருசு பெருசாக ரெண்டு ரெண்டாக அரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க வந்து பொடிசாக தான் கேட்பாங்க, அதனால் பொடிசாக. அப்புறம் பூண்டு பல் ஒரு ஆறு பல் பூண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், தோல் உரித்து. ரெண்டு பெருங்காயம் காஞ்ச காயம் வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கிறது. பச்சை மிளகா ஒரு டே டேஸ்ட்டு அழகு கொடுக்கும். ஆனால் நான் போட மாட்டேன், உங்களுக்காக ஒரு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நீங்கள் போடணும்ல, அதுக்காக காட்டுறேன். இதை எடுத்துருவேன் நான், ஓகேவா? சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம், அதை வந்து பொடிசாக இப்படி அரிஞ்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, அவ்வளோதான் த இதுக்கு தேவையான ஐட்டம். ரொம்ப கம்மி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதை எல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக நான் முட்டையும் அதில் வேக வச்சு போட்டு எனக்கு சாப்பிடுவேன், ஏன்னா அப்போ தான் பிடிக்கும் எங்களுக்கு. அதனால் இப்போ தாளிக்கிறது நம்ம பார்த்துருவோமா ஃப்ரெண்ட்ஸ்? தாளிச்சிருவோமா? நல்லெண்ணெய் தான் ரொம்ப செம்ம டேஸ்ட்டு குழம்புக்கெல்லாம். நான் அதை கொஞ்சம் தான் ஊற்றுறேன், நீங்கள் நிறையா ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஆ கடுகு போடணும். கடுகு கடுகு பொரிஞ்சோடனே பெருங்காயத்தை போட்டுருவோம். ஏன்னா பெருங்காயம் கொஞ்சம் பொரியணும் உங்களுக்கு, நல்லா குண்டாக வந்துடும். அது தண்ணியிலே கரைஞ்சிரும் பெருங்காயம் உங்களுக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் வெங்காயமும் பூண்டு வெண்டைக்காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். போட்டு நல்லா பொறுமையாக வதக்கணும். சிம்லேயே வச்சு வதக்கினாதான் அந்த டேஸ்ட்டே கொடுக்கும். எவ்வளோத்துக்கு நம்ம இதை வதக்குறோமோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு குழம்பு. ஏன்னா நான் எண்ணெயே ஊற்றலை பாருங்கள். எனக்கு வேணும்னா எண்ணெய்க்கு பதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுப்பேன், ஏன்னா அது வேகணும்ல, அதுக்காக. உங்களுக்கு நீங்கள் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. நம்ம வீட்டில் எல்லாருமே எண்ணெய் சேர்த்தா நல்லது, நீங்கள் சேர்த்துங்க. எனக்கு இவங்களுக்கு சேர்க்கக்கூடாது, அதை சேர்க்க மாட்டேன். அதனால் நல்லா வதக்கிடுங்க. இது வதக்கிட்டு எண்ணெய் நீங்கள் தாராளமாக ஊற்றிங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பெயின்லாம் இருக்காது, ரொம்ப உடம்பு பெயின்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. பா வதக்கிட்டா பார்க்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டேன். என்னென்னா புளி கரைச்சி, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாம் உங்கள் க அதெல்லாம் உங்கள் காரத்துக்கு த தக்க எல்லாம் போட்டுக்கோங்க. காரம், புளிப்பு எல்லாம். புளிப்பு சப்போஸ் குழம்பு நீங்கள் கொதிக்கும் போது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். குழம்பு வச்சுட்டீங்க, இறக்கும் போது ஐயோ புளிக்குதுன்னா கவலையே படாதீங்க, இவ்வளோண்டு வெல்லம் போடுங்க, அந்த புளிப்பெல்லாம் அழகாக எடுத்துரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்குள்ளே நம்ம அடுத்தது இதை பார்ப்போம். இதை பார்த்தீங்களா வதங்குது. இன்னும் நல்லா வதங்கணும். வதங்கணுன்னா உங்களுக்கு காட்டுறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு லைட்டாக உப்பு போட்டுங்க, டக்குன்னு வதங்கிடும். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? இதை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயே கிடையாது, ஆனால் லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். சூப்பராக எவ்வளோ அழகாக வதங்கிடுச்சு பாருங்கள். வெண்டைக்காய் அவ்வளோ அழகாகிடுச்சா. இனிமேல் நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இதை அப்படியே கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நம்ம அந்த குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே ஊற்றிட வேண்டியதான். ரொம்ப ஈஸி குழம்பு. இனிமேல் நான் அது கொஞ்சம் நல்லா கொதிக்கும் போது கொதிக்கணும். கொதிச்சோன்னே காட்டுறேன் உங்களுக்கு. கொதித்த உடனே இங்கே ஒரு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலு முட்டையும் லைட்டாக கீறி இருப்பேன் நடுவில். கீறினதை அப்படியே குழம்புல போட்டு இறக்கிடுவேன். அவ்வளோ சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் கார குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாமா குழம்பு ரெடி ஆகிடுச்சானே? இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. ரெண்டே பேருக்கு தான், மத்தியானம் மட்டும்தான். ஈவினிங் டிஃபன், நைட்டுக்கு எங்கள் வீட்டில் டிஃபன் தான். எவ்வளோ சூப்பராக ஆகிடுச்சு பாருங்க குழம்பு. குழம்பு எவ்வளோ அழகாக ஆகிடுச்சு பாருங்க. முட்டையும் போட்டால் இனிமேல் ஊற்றி வச்சிட வேண்டியதான். யானத்தை ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்களா வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது? அருமையாக இருக்குல்ல?